வீரராஜ என்னுடைய இன்னேற வணக்கங்களை கூறிக்கொண்டு ரஜினிகாந்த் அண்ணாமல படத்துல ஒரு பாட்டு பறக்குதடி அண்ணாமல சைக்கிள் ஆசப்பட்டு ஏறி கோடி விண்ட பைக்கிள் அந்த பாட்டைத்தான் மே மாதம் ஏழாம் திகதி தமிழர் தேசம் பாடப்போகின்றது ஆம் நிச்சயமாக கரங்களை பலப்படுத்துவதற்காக இங்கே முக்கியமான தலைவர்கள் ஆளுமைகள் எங்களுடன் இணைந்திருக்கின்றார்கள் இது இனி வெறும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய சைக்கிள் அல்ல வெறும் செல்வராஜா கஜேந்திரனுடைய சைக்கிள் அல்ல அண்ணன் சைக்கிள் அண்ணன் அருந்தமபாலுடைய சைக்கிள் ஈஸ்வரவாதம் சரவணபவனுடைய சைக்கிள் சிவாஜிலிங்கத்தினுடைய சைக்கிள் ஸ்ரீகாந்தாவினுடைய சைக்கிள் ஐங்க சைக்கிள் என்னுடைய சைக்கிள் உங்களுடைய சைக்கிள் தமிழ் நாங்கள் நிறந்த வெற்றி வேட்பாளர்கள் அனைவரும் வட்டாரங்களில் தங்களுடைய வெற்றியை உறுதி செய்து கொண்டிருக்கிறார்கள் களம் மாறிக்கொண்டிருக்கிறது இந்த அமைத்துவிட்டு ஆட்சிக்கு வந்த

விசாரணைகள் கூட ஆரம்பமாகவில்லை கொள்ளையடித்த ரணில் சிறைக்குள்ளே ஒன்றுமே நடக்கவில்லை நாட்டை கொள்ளையடித்த ராஜபக்ஷேக்களை சிறைக்குள் தள்ளுவோம் என்றார்கள் அதுவும் நடக்கவில்லை ராஜபக்ஷேக்கள் கொள்ளையடித்த பணத்தை உகண்டாவில் இருந்து கொண்டு வருவோம் என்றார்கள் ஒரு சதத்தை தன்னம் எடுக்க முடியவில்லை மலையக தமிழர்களின் சம்பள பிரச்சனையை தீர்ப்போம் என்றார்கள் ஒரு சதத்தை தன்னம் கூட்டவில்லை மின் கட்டணத்தை முப்பது வீதமாக்குவோம் என்றார்கள் அதுவும் பகல் பயங்கரவாத சட்டத்தை நீக்குவோம் என்றார்கள் அரசியல் கைதிகளை விடுவிப்போம் என்றார்கள் காணாமலாக்கப்பட்டோரை கண்டுபிடிப்போம் என்றார்கள் உதயம் பத்திரிகையை தாக்கியவர்களை சுவைக்குள் தள்ளுவோம் என்றார்கள் உணவுக்கு மருந்து மே நடக்கில்லை பச்சை பொய்கை சொல்லுவார்கள் வைகுண்டம் போனானாம் என்று அத்தனை அமைத்துவிட்டு ஆட்சிக்கு வந்தவர்கள் யாழ்ப்பாண மக்களை ஏமாற்றுவதற்காக இப்பொழுது பல புழுக மூட்டைகளை அமைத்து விட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அவற்றில் முதன்மையானது யாழ்ப்பாண வீதி

யாழ்ப்பாணத்துக்கு ஆயிரம் நகைப்பு என்னவென்றால் கடந்த ஆட்சி காலத்தில் யாழ்ப்பாணத்திற்கு ஆயிரத்தி முன்னூறு அந்த நிதியை கூட வடமாகாணத்துக்கு ஐயாயிரம் மில்லியனை ஒதுக்கிவிட்டு யாழ்ப்பாணத்தாருக்கு கணக்கு பதிப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் இளங்குமரனும்

மாரும் அவருடைய படைகளும் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் அவர்களிடம் ஒரு கேள்வி கடந்த மே தினத்திற்கு ஐயாயிரத்தி ஐநூறு பேருகள் வரும் என்று நீங்கள் போலீசாருக்கு அறிவித்திருந்தீர்கள் ஒரு பேருந்துக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் என்றால் முப்பத்தி ரூபாய் எல்லோருக்கும் தொப்பி கொடுத்தீர்கள் செலவிட்டிருக்கிறீர்கள் அந்த படம் இருந்து வந்தது நாட்டை அடங்கி வைத்திருக்கிறீர்கள் உங்களை

அது கொல்லுவோம் இல்லை அமைச்சரே கொல்லுவோம் எங்களுக்கு வக்காலத்து வாங்க வேண்டாம் நாங்கள் வக்காலத்து வாங்கவில்லை வக்காலத்து வாங்குகிறோம் தமிழக வைக்க தெரியாத ஏழாவைக்குள் யாழ்ப்பாணத்தை இரண்டிக் கொண்டிருக்கின்றவர்கள் எமது மண்ணிலே வெற்றி பெற்று எமது மக்களினுடைய அபிலாஷைகளை குளி தோண்டி புகைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அமைச்சர் சங்கரசேகரன் அவர்கள் இன்று சிலருடைய பெயர்களை குறைப்பிட்டு பட்டுக்கோட்டை மண்ணையும் தாங்கள் கைப்பற்றுவோம் என்று சொல்லி இருக்கிறார் அமைச்சர் சந்திரசேகர் அவர்களே உங்களுக்கு பகிரங்கமாக சவால் கிடைக்கின்றோம் எமது பட்டுக்கோட்டையில் தீர்மானம் நிறைவேற்ற சிங்கள தேசம் இது தமிழர்களுடைய தேசம் மாவீரர்களுடைய தேசம் எங்கள் மக்களுடைய தேசம் இந்த தேசத்தை ஆக்கிரமிப்பாளர்களுக்கு எமது மக்கள் சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால் வடகிழக்கு சிங்கள கட்சிகளுக்கு இடமில்லை இந்த செய்தியை எமது மக்கள் ஆணித்தரமாக சொன்னால் மட்டும்தான் இந்த மண்ணிலே தமிழ் வாழும் இனம் ஆளும் அந்த வரலாற்று கடமையை நிறைவேற்றுவதற்கு அண்ணன் கணேந்திர குமார் தலைமையில் எங்களுடைய இறுதி களம் வரை நாங்கள் மக்களுக்காக இருப்போம் இந்த மே மாத திகதி எமது மக்கள் சொல்லுகின்ற செய்தி அணுரவுக்கும் சந்திரசேகரனுடைய படைகளுக்கு ஒரு செய்தியாக இருக்கும் தேசமெடுத்துச் செல்லோம் எங்களுடைய மண்ணிலே திசாதாயக்கவினுடைய மகன் அடுரவின் திசை காட்டி யோதனதா அல்லது பெண்ணம்பலத்தின் உடைய மைந்தர்